Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் pachchai payiru susiyam ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் ஒரு சொட்டு எண்ணெய் கூட சேர்க்காம லிட்டர் கணக்கில் எண்ணெய் ஊற்றி பொரிக்காமல் ரொம்ப சுலபமான முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். பச்சை பயிரை ஊற வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. இதை டைரெக்டாக குக்கரில் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி ரெண்டு முறை சுத்தம் பண்ணிவிட்டு எந்த கப்பில் பச்சை பயிறு அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டரை கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு மூடி அஞ்சு அல்லது ஆறு விசில் மிதமான தீயில வேக வச்சு எடுத்துக்கோங்க. மிதமான தீயில வேக வச்சிங்கன்னா பச்சை பயிறு நல்லா குழஞ்சி வெந்து வரும். பாருங்கள், இப்போ அஞ்சு விசில் வந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஏர் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இதுக்கு இடையில் கடாயில் எந்த கப்பில் பச்சை பயிறு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அல்லது ஒன்றே கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இனிப்பு அதிகமாக தேவைப்படும்னா ஒன்றே கால் கப் அளவு சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இது கரைஞ்சி வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே வடிகட்டி வேறு ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பச்சை பயிறு ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா இது லேசாக வடிகட்டி எடுத்துருங்க. ரொம்ப ஒட்டை வடிகட்டணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், இது போல் வேறு ஒரு கப்புக்கு வடிகட்டி எடுத்த பிறகு உருளைக்கிழங்கு மசியல் இருந்துச்சுன்னா இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இல்லைனா மத்து வச்சு கூட லேசாக மசிச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மிக்சியில் ஒரு பல்ஸ் கொடுத்து கூட நீங்கள் இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் நான் உருளைக்கிழங்கு மசியலில் மசிச்சு எடுத்திருக்கேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அரை கப் அல்லது கால் கப் அளவுக்கு துருகுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் கண்டிப்பாக சேர்க்கணுங்க, அப்போ தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் கால் கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். என்கிட்ட தேங்காய் கம்மியாக இருக்குது. நீங்கள் அரை கப் அளவு கூட சேர்த்துக்கலாம். மசிச்சு வச்சுருக்க பச்சை பயிரை சேர்த்துக்கோங்க. கூடவே வடிகட்டி வச்சுருக்க வெல்லம் கரைசலையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இது லேசாக கெட்டியாகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப ட்ரை ஆகணும்னு அவசியம் கிடையாது அவசியம் கிடையாது. இது லேசாக கெட்டியாக ஆரம்பிக்கும். இதோட வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், ஒரு பிஞ்ச் அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க, இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காக. இப்போ இதை நல்லா ஒரு முறை கலந்துக்கலாம். கலந்து விட்ட பிறகு இந்த அளவுக்கு கெட்டியாக மாற ஆரம்பித்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும். இப்போ இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. ஒரு சின்ன லட்டு சைஸ் அளவுக்கு இதை நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சமாக இது போல் பச்சை பயிரை கையில் எடுத்துக்கோங்க. நல்லா டைட்டாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரொம்ப சின்ன சைஸாக இருக்கணும் இந்த அளவுக்கு. இப்போ இதில் நான் ஒரு பதினஞ்சு உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதுக்கு இடையில் ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் இட்லி மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி மைதா மாவு யூஸ் பண்ண யூஸ் பண்ண போகிறது கிடையாது susiyam செய்கிறதுக்கு. ஒரு கப் இட்லி மாவு எடுத்திருக்கேன்.
பணியார சட்டியில் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் எல்லா குழியிலையும் நெய் சேர்த்துக்கோங்க. நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்க்கலாம். ரெடி பண்ணி வச்சுக்க உருண்டை இது போல் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் டிப் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ நெய் நல்லா சூடான பிறகு இதில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் இட்லி மாவில் நல்லா டிப் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. அடுப்பை கொஞ்சம் மிதமான தீயில வச்சுக்கோங்க. மிதமான தீயில வச்சுட்டு ஒரு பக்கம் நல்லா சிவந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். மூடி போட்டு மூடணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா சிவந்து வந்துடுச்சு. நான் திருப்பி காமிக்கிறேன். பாருங்கள், எண்ணெயில் பொரிச்சு எடுத்த மாதிரியே இருக்கும். வெளியே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதே மாதிரி எல்லா பக்கமும் சிவந்து வந்த பிறகு வெளியே எடுத்துடலாம் எல்லா உருண்டைகளையும். பாருங்கள், ரொம்பவும் எண்ணெய் இழுக்காது. நீங்கள் விருப்பப்பட்டால் எண்ணெயிலையும் பொரிச்சு எடுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப அதிகமாக எண்ணெய் தேவைப்படாதுங்க. பாருங்கள், ரெண்டு பக்கமும் சிவந்து வந்த பிறகு வெளியே எடுத்துட்டிங்கன்னா நல்லா வெளியே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய pachchai payiru susiyam ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தடு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே சுவையாக இருந்துச்சு. ரொம்ப நேரத்துக்கும் வெளியே மொறு மொறுன்னு இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.